Hi friends, welcome back to Thimini Tubers. இன்றைக்கி நம்ம மாபெரும் நடிகை ஸ்ரீதேவி பற்றி பார்க்க போகிறோம். அவங்க 1967ஆம் ஆண்டு கந்தன் கருணை என்ற தமிழ் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். பின்பு பாரதி ராஜா 16 வயதினிலே படத்தின் மூலம் ரொம்பவே பிரபலமானார். மலையாளம், தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட திரைப்படங்களில் நடித்தார். நடிகை ஸ்ரீதேவியின் நிஜ பெயர் ஸ்ரீ அம்மா யங்கேர் ஐயப்பன். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் உள்ள மீனம்பட்டி கிராமத்தில் தான் ஆகஸ்ட் 13, 1963 இவர் குழந்தையாக பிறந்தார். ஸ்ரீதேவியோட அப்பா ஐயப்பன் தமிழகத்தை சேர்ந்தவர். ஆனால் அவரோட அம்மா ராஜேஸ்வரி ஆந்திராவை சேர்ந்தவர். மேபி இவங்க லவ் மேரேஜாக இருக்கலாம். சிறு வயது முதலே நாடகம், நடனம், பாடல் என பல்வேறு கலையில் ரொம்பவே சிறப்பாக இருந்தாங்களாம் ஸ்ரீதேவி. 4 வயதில் அவங்க சினிமா வாழ்க்கையை தொடங்கியிருக்கார். சுறுசுறுப்பும் சக மனிதரோட ரொம்ப இயல்பா அன்பாவும் பழகுவாங்களாம் இவங்க சின்ன வயசுலேருந்தே. 1978ஆம் ஆண்டு ஸ்ரீதேவி ஹிந்தி மூவிஸில் நடிக்க ஆரம்பித்தாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் படம் சோல்வா சாவன் அப்படிங்கிறது ஃப்ளாப் மூவி. ஆனால் செகண்ட் படமான ஹிம்மத் வாலா மாபெரும் வெற்றியை தேடி தந்தது. இமாலய வெற்றினே சொல்லுவாங்க. ஜானி படத்தின் பாடகி கதாபாத்திரம் பற்றி ஷூட்டிங் ஆரம்பிக்க முன்னாலேயே டைரக்டர் மகேந்திரன், அதாவது ஜானி மூவி டைரக்டர் ஸ்ரீதேவியிடம் சொல்லியிருக்காங்களாம். உடனே ஸ்ரீதேவி ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங் காரில் வந்து இறங்கும்போது எப்படி வந்தார் தெரியுமாவா? நல்ல வார்ம் கலர் காட்டன் புடவை, அதை இழுத்து போத்திண்டு கழுத்தில் ஒற்றைச்சர முத்துமாலை போட்டு இறங்கினாராம். அப்போ மகேந்திரன் சார் பார்த்து பிரமிச்சு போய், நான் ஸ்க்ரீனில் எப்படி இருக்க வேணும்னு நினச்சேனோ என் ஹீரோயின் அதே மாதிரி வந்திருக்கீங்களே அப்படின்னாராம். நீங்கள் இப்படி தான் காஸ்டியூம்லாம் நினச்சிருப்பீங்கன்னு நான் யூகிச்சு இது மாதிரி வந்தேன்னு சொல்லி நல்லா சிரிச்சாங்களாம். தன்னோட இளம் வயதில் தந்தை ஐயப்பன் வந்து 1990 மாரடைப்பாலும் 1996 அவங்க தாய் ராஜேஸ்வரி புற்றுநோயாலும் இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகே ஸ்ரீதேவிக்கு திருமணம் ஆச்சு. 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சிவகாசி தொகுதியில் காங்கிரஸில் போட்டியிட்டார் ஸ்ரீதேவியின் தந்தை ஐயப்பன். அப்போது அவர் தந்தைக்காக ஒரு வார காலம் பிரச்சாரத்தில் ஸ்ரீதேவி போய் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆரம்ப காலத்தில் ஸ்ரீதேவி தங்கையுடன் தான் ஷூட்டிங்க்கு செல்வாராம். அவங்க பேர் ஸ்ரீலதா. அவளுக்கும் தன் அக்கா ஸ்ரீதேவியை போல ரொம்ப பெரிய மாபெரும் நடிகையா வலம் வந்து நல்ல ஊர் சுத்தணும்னு ஆசை இருக்கு. ஆனால் அது ஏனோ நிறைவேறவில்லை. 1996 பாலிவுட்ல பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் போனி கபூரை வந்து இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஜான்வி, குஷின்னு 2 மகள்கள் இருக்காங்க. திரையில ஸ்ரீதேவியை பார்த்த உடனே போனி கபூர் காதல் கொண்டதாக சொல்லப்படுகிறது.
1996 Boney கபூரை திருமணம் செஞ்ச போது அவர் குடும்பத்தில் ரொம்ப குழப்பம் ஏற்பட்டுதான். போனி கபூரோட மனைவி மோனா அவங்க குழந்தைங்கள் கணவரை விட்டு நிரந்தரமாக பிரிஞ்சிட்டாங்களாம். மோனாவின் அம்மாக்கு வந்ததே கோவம், என் மகளோட வாழ்க்கைய வாடி நீ பாழாக்கினேன்னு ஸ்ரீதேவி வயிற்றுலேயே குத்த வந்தாங்களாம். ஆனால் குத்தலையாம். அப்பா அம்மா மறைவுக்கு பிறகுதான் ஸ்ரீதேவிக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் அவ தங்க ஸ்ரீலதாவுக்கும் சென்னையில் உள்ள சொத்து மற்றும் மும்பை சொத்து பண்ணி யாருக்கு உனக்கு எனக்குன்னு பெரிய அடிபிடி சண்டையாம். சென்னையில் உள்ள ஸ்ரீதேவியின் பங்களாவை கேட்டு நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடர போறேன்னு ஸ்ரீலதா வெகுண்டு எழுந்தாராம். அப்போ ஸ்ரீதேவி பெருந்தொகையை கொடுத்து அவங்க வாயடைச்சு செட்டில் பண்ணதா சொல்றாங்க. அன்னிலேருந்து இருவருக்கும் இடையே உறவு அவ்வளோ சுமூகமா இல்லைன்னு சொல்லப்படுறது. அவங்களோட சென்னை வீட்டில் பிரம்மாண்டமாக மாளிகை மாட மாளிகையாக இருக்குமா. அதை சுற்றி மல்லிகைப்பூ செடி வச்சிருக்காங்களாம். ஸ்ரீதேவிக்கு தலையில் எப்போ மல்லிகைப்பூ வச்சு அந்த வாசத்தோட சுற்றி சுற்றி வரணும்னு ரொம்ப ஆசையாம். ஸ்ரீதேவி மரண செய்தி கேட்டு முதல் ஆளாக ஓடி வந்தது அர்ஜுன் கபூர் தான். அவர் யாருன்னா போனி கபூரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் மோனா இருக்காங்கல்ல, அவங்களோட பையன்தான். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடா எல்லாத்துலேயும் தன் திறமையை வெளிப்படுத்திய ஸ்ரீதேவி 2013ஆம் ஆண்டு குடியரசு தினத்தன்று மத்திய அரசால் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இந்த நியூஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பயணிக்கும். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.